பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் முடிஞ்சு பட்டாபிஷேகத்துக்காக திரும்பும்போது கிருஷ்ணன் வந்து தர்மர்கிட்ட சொல்கிறார். தர்மர்கிட்ட சொல்கிற மாதிரி நம்ம இந்த உலக மக்கள் அனைவருக்கும் சொல்கிறது தான் கிருஷ்ண பரமாத்மா வந்து தர்மர்கிட்ட சொல்கிறார். தர்மருக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, தர்மருக்கு சொல்கிற மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு சொல்கிறது தான் கிருஷ்ண உபதேசம். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ நீ நாட்டை இவ்வளோ நாள் காட்டில் இருந்து வனவாசம் அனுபவித்து இப்போ தான் நீ பட்டம் பெற போகிற. நீ என்னென்ன பொருள் வந்து வீட்டில் இருந்தால் உனக்கு செல்வம் செழிப்பாக இது மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு அமைதியாக வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி தர்மர்கிட்ட சொல்கிறாரு கிருஷ்ண பகவான். அது என்னென்ன அப்படின்னா, முதல்ல ஒரு 5 பொருள் வந்து எப்பவுமே குறையாம பார்த்துக்கோ, உனக்கு இது மாதிரி திருப்பி ஒரு நிலைமை வராது, நிம்மதியாக நீ வந்து அரசாளலாம் அப்படின்னு சொல்லி செல்வ செழிப்போடையும் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா. அது என்னன்னா, முதல் பொருள் தண்ணி. வீட்டில் வந்து தண்ணி இல்லாமையே இருக்கக்கூடாது. யார் வந்து கேட்டாலும் தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது. தாகத்தோடு வந்தாங்கன்னா அது யாராக இருந்தாலும், விரோதியாக இருந்தால் கூட நம்ம தண்ணி தாகத்தோடு வரும்போது அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். முன்னையெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்த உடனே தண்ணி தான் முதல்ல கொடுப்பாங்க. அது வந்து அவங்க தாகம் இருக்குதோ இல்லையோ அந்த வந்துன்னா கொடுக்கறது வந்து ஒரு பெரிய தர்மத்தில் சேர்ந்தது. அதனால் வீட்டில் நிறைஞ்சிருந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும். அதனால் தண்ணி எப்போவுமே குறையாம பார்த்துக்கோ தர்மா. அடுத்தது முதல் பொருள் வந்து தண்ணி. ரெண்டாவது பொருள் வந்து என்னென்னா சந்தனம். சந்தனம் வந்து எந்த விஷ ஜந்துகள் இருந்தால் கூட தன்னுடைய மனத்தை வந்து மாறாது. அந்த வாசனையோட சந்தனம் மணக்கும். சந்தனம் இருக்கிற இடத்துல வந்து எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல் எதுவுமே இருக்காது. அதனால் வீட்டில் எப்போவுமே சந்தனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது சந்தன பவுடராகவோ அல்லது கட்டையாவோ அல்லது வில்ல மாதிரி இப்போ விற்குது எதுவோ வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், வற்றாமல். எப்படி தண்ணி வற்றாமல் இருக்குதோ அது மாதிரி சந்தனம். நீ சந்தனமும் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. திருப்பி இதை மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது, வற்றாத செல்வமும் அமைதியோடு நீ வாழலாம் அப்படின்னு தர்மருக்கு சொல்கிற மாதிரி நமக்கு தான் சொல்கிறார். அடுத்தது மூணாவது பொருள் என்னென்னா நெய். நெய் வந்து எல்லாராலையும் இப்போ வாங்க முடியும். அதாவது ஏழையாக இருந்தாலும் சரிதான், பணக்காரங்களாக இருந்தாலும் சரிதான். நெய் வந்து எப்போதும் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். பணக்காரங்களாக இருந்தால் பெரிய பாட்டில் இருக்க போகுது, ஏழையாக இருந்தால் சின்னதாக இருக்க போகுது, சின்ன பாக்கெட்டில் இருக்க போகுது. அந்த நெய் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். தினமும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றும் போது, சூரியன் அமையத்துக்குள்ளே நம்ம விளக்கு ஏற்றணும். 6 மணிக்குள்ளே விளக்கு ஏற்றும் போது அதில் ஒரு ட்ராப் வந்து நெய் ஊற்றி ஏற்றலாம். இருக்கிறவங்க ஃபுல்லாக நெய் விளக்கு ஏற்றினா ரொம்ப விசேஷம். தர்மர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி நெய்யில் ஆன விளக்கு வந்து தினமும் சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி ஏற்ற சொல்லு அப்படின்னு சொல்லி தர்மருக்கு சொல்கிறார். தர்மருக்கு சொல்லலை, நமக்கு தான் சொல்கிறார். அது வந்து வசதியாக இருக்கிறவங்க ஃபுல்லாக நெய்யிலே ஏற்றலாம். வசதி இல்லாதவங்க இந்த எண்ணெயில் என்ன எண்ணெய் ஏற்றுறோமோ அதில் ஒரு ட்ராப் வந்து நெய்யை விடலாம். இது மூணாவது பொருள். முதல் பொருள் வந்து தண்ணி நிறையாமல் பார்த்துக்கணும், அது குறையில்லாமல் பார்த்துக்கணும், அது எல்லாராலையும் முடியும். ரெண்டாவது பொருள் வந்து உங்களுக்கு சந்தனம். அடுத்தது மூணாவது பொருள் வந்து நெய். நெய்யை வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி அளவோட பார்த்துக்கணும். அடுத்தது நாலாவது பொருள் வந்து வீணையோட சரஸ்வதி படமோ அல்லது எதுவோ இல்லை வீணையோ சின்னதாக இப்போ விற்கிது, அது வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். வீணை இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா லட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு தர்மர்கிட்ட. இந்த மாதிரி வீணை வந்து ஒன்று வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது இருந்தால் நம்ம வீட்டில் வந்து சுபிட்சம் வரும், ஒரு மனக்கசப்பு வராது, சந்தோஷம் இருக்கும், வீண் பகை வராது அப்படின்னு சொல்லி தர்மர்கிட்ட சொல்கிறார். இப்போ 4 பொருள் ஆச்சுங்களா. அஞ்சாவது பொருள் தேன். தேன் வந்து எப்போவுமே வந்து ஒரு எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளது தேன். அதாவது எந்த பொருளோட சேர்ந்தாலும் தேன் வந்து தன்னுடைய குணத்தை மாற்றாது. அது மாதிரி மனுஷனுடைய மனசும் இருக்கணும், எந்த சமயத்துலையும் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேனை வந்து எந்த பொருளோட சேர்த்தாலும் அதனுடைய தன்மை மாறாது. அதனால தேன் எப்போதும் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். தேன் இருந்தால் லட்சுமி கடாட்சியம் பெருகும். அதனால இந்த 5 பொருளையும் நீ வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ தர்மா. இனி இந்த மாதிரி உனக்கு பிரச்சனை வந்து வனவாசம் வர பிரச்சனை இல்லை, போர் சண்டை, அமைதி இல்லாத வாழ்க்கை இது மாதிரிலாம் வராது அப்படின்னு சொல்லி தர்மர்கிட்ட வனவாசத்துலேருந்து பட்டாபிஷேகத்துக்கு போகிறதுக்குள்ள உபதேசமாக அந்த தர்மர் தங்கியிருக்கிற இடத்துல சொல்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறது எல்லாமே நம்ம உலக மக்கள் வாழ்க்கைக்கு தான் அது முக்கியமானது. அது இந்த 5 பொருளும் இல்லாமல் பார்த்துக்க முடியாது. நல்லா எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி அளவு தான் மாறுபடும். இந்த 5 பொருளும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி விளக்கும் தினமும் வந்து சூரியன் மறையிறதுக்குள்ளே ஏற்றணும். அதாவது 6 மணிக்கு விளக்கு ஏற்றணும். அப்படி ஏற்றிட்டு இருந்தால் எந்த தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. லட்சுமி கடாட்சியம் பெருகும், நல்ல நேர்மறை எண்ணங்கள் வரும். அதனால் சுபிட்சமாக பணமே இருந்தால் கூட மன அமைதியோடு வாழணும். அதுக்கு ஒரு வழியும் காட்டும். இத்தனை பொருள் எல்லாமே ஈஸியாக எளிதாக இப்போ கிடைக்கிற பொருள் தான். தண்ணி இல்லாத வீடே இருக்காது, ஆனால் நிறைஞ்சிருக்கணும். தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது பொருள் சந்தனம். சந்தனம் வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி பெருசோ சின்னதோ வாங்கிக்கலாம். ரெண்டாவது பொருள் சந்தனம். மூணாவது பொருள் நெய். நெய் வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி அளவுக்கு தகுந்தபடி வாங்கிக்கலாம். அது வந்து கொஞ்சமாக ஏற்றலாம். நிறைய இருக்கிறவங்க வந்து நெய்யாலேயே விளக்கு ஏற்றலாம். நாலாவது பொருள் வீணை. வீணை வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கூட விற்கிது, மரத்தில் விற்கிது. எது முடியுமோ அவங்களால அந்த வீணையை வச்சு வழிபடலாம். இல்லைன்னா வீணையோடைய சரஸ்வதியை வச்சு வழிபடலாம். அஞ்சாவது பொருள் வந்து தேன். தேன் வந்து முக்கியமான பொருள். அந்த மருந்துக்கும் யூஸ் ஆகும். அதே சமயம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்தால் லட்சுமி கடாட்சியம் பெருக்கும், மன அமைதி கிடைக்கும், அது வந்து வீண் பிரச்சனைகள் வராது. இது வந்து கிருஷ்ண பரமாத்மா தர்மருக்கு சொல்கிறார். இது மாதிரி நம்ம வந்து இந்த 5 பொருளையும் குறைவில்லாமல் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. லட்சுமி கடாட்சியம் பெருகும், மன அமைதியோடு வாழணும். எல்லாருமே எவ்வளோ ஆயுசு போட்டிருக்காங்களோ அது வாழறதுக்கு தான் வந்திருக்கோம். அதில் மன அமைதி இல்லாமல் வாழறது எதுக்கு?
இந்த 5 பொருளை வந்து குறையாம பார்த்துக்கிறதுக்கு எல்லாராலையும் முடியும். அது ஏழையாக இருந்தாலும் சரிதான், பணக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், அளவு தான் வேறுபடும். அதனால இது மாதிரி நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ண பரமாத்மா தர்மருக்கு தெரியாமல் இருக்காது, தர்மருக்கு சொல்கிற மாதிரி நமக்கு சொல்கிறாரு. அதனால அது மாதிரி எல்லாரும் இந்த 5 பொருளும் குறைவில்லாமல் யார் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் தான் இருக்குது, எதிர்மறை எண்ணங்கள் வராது, வீண் பகை வராது, லட்சுமி கடாட்சியம் பெருகும், எல்லா காரியங்களும் நல்லா கைகூடி வரும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா நம்ம எல்லாரும் ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய 5 பொருளை சொல்கிறார். அதை வந்து பயன்படுத்துறது நம்ம கையில் தான் இருக்குது. இது வந்து இன்னும் முடியாத விஷயம் கிடையாது. தர்மருக்கு சொல்கிற மாதிரி இந்த உலக மக்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். இதை தான் அந்த மகாபாரதத்தில் நமக்கு சொல்கிற மாதிரி கிருஷ்ணர் தர்மருக்கு சொல்கிறார்.